Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவர்களை இந்திய இறையாண்மைக்கே எதிரானவர் என்பதை போல அவர் பிம்பப்படுத்தும் விதமாக ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்கள் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். இந்த பதிவை பலருமே கண்டிச்சுட்டு வர்றாங்க. கவர்னர் என்ற திமிரோட தானே இப்படியான பதிவுகளை எழுதுறீங்க அப்படின்ற தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. நம்ம இந்த பதிவை வச்சு ஆளுநர் ரவியை அம்பலப்படுத்த போறோம். குறிப்பாக அதிமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான, அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய நிழலாக இருக்கக்கூடியவருடைய கல்லூரிக்கு ரவி போயிருக்கிறார். அங்க பேசியது என்ன? அது மட்டுமல்ல, இந்த ரவி அவர்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலையும் ஒரு வழக்கு என்பது போடப்பட்டிருக்கு. அந்த வழக்கை ஏன் அவர் தாக்கல் பண்ணாரு? அப்படி கோர்ட்டால ரவிய நீக்கம் பண்ண முடியுமா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சட்டமன்றத்துல தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆளுநர் உரையை வாசிக்காம ரவி அவர்கள் எழுந்து போனதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையுடைய கடைசி நாள்ல ரவி அவர்கள் சிறுபிள்ளைத்தனமாக செயல்படுகிறார், சைல்டிஷாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை வலுவாக ரவி அவர்களுக்கு எதிராக வச்சாங்க. இந்த கருத்தை பொறுத்து கொள்ள முடியாத ரவி எந்த அளவுக்கு போயிட்டார் அப்படின்னா, முதலமைச்சரையே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரையே ஏதோ இந்திய இறையாண்மைக்கே எதிராக செயல்படுவதை போல ஒரு பதிவை போட்டிருக்கிறாருங்க. ஆளுநர் மாளிகையில நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பதிவை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தேசிய கீதத்திற்கு உரிய மரியாதையை வலியுறுத்தியதையும் அரசியலமைப்பில் கூறப்பட்ட அடிப்படை கடமையை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறுபிள்ளைத்தனமானது என்று வற்புறுத்துகிறார். பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத, மதிக்காத ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். இந்த ஆணவம் நல்லதல்ல. பாரதமே உயர்ந்த தாய், அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பே உயர்ந்த நம்பிக்கை என்பதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு இப்படி ஒரு ட்வீட்டை ராஜ்பவன் வெளியிட்டிருக்கிறாங்க தன்னுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல. அதாவது இவர் என்ன சொல்றாரு, இவர் தேசிய கீதத்தை வலியுறுத்தினாராம், அரசியலமைப்பு சட்ட கடமையை செய்ய சொன்னாராம், அதை வந்து ஒரு சிறுவலைத்தனமானதுன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லிட்டாங்களாம். இந்த முதல் வரியே எவ்வளவு பெரிய பொய்யா இருக்கு பாருங்க. முதலமைச்சர் எதற்காக சிறுவலைத்தனமானதுன்னு சொன்னாரு? இவர் இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரையை வாசிக்காமல் ஓடியதற்காக தான் சிறுபிள்ளைத்தனமா ஓடிட்டாருன்னு சொன்னாரே தவிர தேசிய கீதத்தை பாட சொன்னதற்காக சிறுபிள்ளைத்தனம் சொன்னாரா? அப்ப இதுவே எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பொய்யா இருக்கு பாருங்க. அரசியலமைப்பு சட்ட கடமையை செய்ய சொன்னாரா? முதல்ல அரசியலமைப்பு சட்ட கடமையே இல்லை என்பதை நம்ம ஏற்கனவே வெளியிட்ட பல வீடியோக்கள் அதை சொல்லியிருக்கோம். தேசிய கீதம் என்பது மதிக்கப்பட வேண்டும், அதை மதிச்சு நடக்க வேண்டும் என்பதுதான் இருக்கே தவிர எந்த இடத்துலயுமே சட்டமன்றத்துல தேசிய கீதம் முதலில் ஒலிக்க வேண்டும் என்ற எந்த அரசியலமைப்பு சட்ட கடமையும் குறிப்பிடப்படவே இல்லை. ரவி இதிலே அம்பலப்பட்டு போனாரு. இங்க முதலமைச்சர் அடிப்படை கடமையை செய்யாம போனாரு. அடிப்படை கடமையை செய்யாம போனது நீங்க தான். ஆர்டிகிள் நூத்தி எழுபத்தி ஆறு உங்களுடைய அடிப்படை கடமையாக என்ன சொல்லுது? ஆளுநர் உரையை, அதாவது முதலமைச்சரும் அவருடைய அமைச்சரவையும் கொடுக்கக்கூடிய அந்த உரையை வாசிச்சுட்டு போகணும். அந்த கடமையை நீங்க செய்யல. ஆர்டிகிள் நூத்தி எழுபத்தி ஆறு நீங்க மீறி இருக்கிறீங்க. ஆனா நீங்க வந்து முதலமைச்சருக்கு பாடம் எடுக்கிறீங்க.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, பாரதம் ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளாத மதிக்காத தலைவரா இருக்காராம். என்னங்க பாரதம், அது என்ன பாரதம்? அண்ணா இந்தியா உங்க வாழ்க்கையில வராதா? இந்தியா அப்படின்ற நாடாக நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? முதல்ல இதற்கு முன்பு வெளியிட்ட ட்வீட்லயுமே பாத்தீங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத் நாடு எங்க அங்க இருக்கு? பாரத்துக்கு அரசியலமைப்பு சட்டம் எங்க இருக்கு? இந்தியாவுக்கு தான் அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. பாரத்துக்கு அரசியலமைப்பு சட்டம் சொல்லும் போதே உங்களை வலிமையா கண்டிச்சிருந்தாங்கன்னா திரும்ப திரும்ப இந்த நீங்க வார்த்தையை இந்த பயன்படுத்த மாட்டீங்க. ஏன் உங்களுக்கு இந்தியான்ற பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன வந்துருச்சு? இங்க இந்தியாவை நாட்டை ஒரு தேசமாக ஏற்றுக்கொள்ளாதது நீங்க தான், முதலமைச்சர் கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தா கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத்ன்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்தி இருப்பீங்களா? இந்தியான்றதை பயன்படுத்தாத இந்த வரி என்பது முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் புரியும். அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாரு, பாரதமே உயர்ந்த தாய் அப்படின்னா இவர் எதற்காக இந்த உயர்ந்த தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிடுறாரு தெரியுமா? நாம தமிழ் தாயை கொண்டாடுறதுனாலதான். நீ என்னையா தமிழ் தாயை முதல்ல பாடுற, பாரத தாயோட தேசிய கீதத்தை பின்னாடி பாடுற? பாரத தாய் தான் முதன்மையானது, அதான் உயர்ந்தது, அதை முதல்ல பாடு, அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம் அப்படின்ற உணர்த்தக்கூடிய வரியை தான் இவர் இப்படி போட்டிருக்கிறார். ரவி அவர்களே, இங்க தமிழ் தாய் வாழ்த்து தான் முதலில் ஒலிக்கப்படும். உங்களுக்காகலாம் மாற்ற முடியாத மரபை, அதற்கு ஆணவம் நீங்க பேர் வச்சீங்கன்னா தாராளமா சொல்லிக்கங்க. இங்க தமிழ் தாய் வாழ்த்து தான் முதலில் ஒலிக்கப்படும். கடைசியா போகும்போது மட்டும்தான் தேசிய கீதம் ஒலிக்கப்படும். நீங்க உங்களுடைய விழாவுல என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்களுடைய விழாவுல நேற்றைக்கு கூட பொங்கல் விழான்ற பேர்ல அங்க தேசிய கீதத்தை முதல்ல ஒலிக்க விட்டோம், ரெண்டாவது தமிழ் தாய் வாழ்த்தோ பாட வச்சிருக்கிறீங்க. இதனால எங்க தமிழ் தாய் வாழ்த்துக்கு என்ன பிரச்சனை வரப்போதா, இழிவு வரப்போதா? நாங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்களுக்கு தமிழ் தாய் வாழ்த்து முதன்மையானதை நாங்க கருதுறோம். நீங்க எப்படி வேணாலும் போய்க்கிங்க, எங்க கிட்ட திணிக்காதீங்கன்றதான் நாங்க சொல்றது. இவர் பண்ற விஷயங்கள்லாம் பாருங்களேன். முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில கடைசி நாள் சொன்னது அப்படி நூத்துக்கு நூறு பொருந்தி போகுது. தமிழ்நாடு முன்னேறி வருவது இந்த ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்களாக ஜீரணிக்க முடியல அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் சொன்னது நூத்துக்கு நூறு பொருந்தி போதா? நம்மளுடைய மரபு இவர் மாத்திரணுமா? எப்படி இவர் நாகாலாந்தில் ஆளுநரா இருக்கும் போது அங்க தேசிய கீதமே ஒழிக்கப்படல. இவர் சொன்ன மாதிரி கவர்னரா கூடிய எல்லா இடங்கள்லயுமே தேசிய கீதம் தான் முதல்ல ஒழிக்கப்படுதுன்னு சொன்னதே பொய். நாகாலாந்துல இவர் வந்த பின்புதான் தேசிய கீதம் என்பதை சுதந்திரம் வாங்கினதுல இருந்து இப்பதான் ஒழிக்கப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி மாசம். அதே போல நம்மையும் மாற்ற நினைக்கிறார். மாத்த முடியாது ரவி அவர்களே. உங்களால என்ன குட்டிகாரணம் போனாலும் போட்டுக்கோங்க, ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய மரபை எங்களால மாற்ற முடியாது. அப்புறம் இவர் சொல்றாரு அபத்தமானதுன்றாரு முதலமைச்சரை பார்த்து. அபத்தமான வேலையை செய்யக்கூடியது யாருங்க? நீங்களா அந்த முதலமைச்சர் ஸ்டாலினா? நீங்க தான். சமீபத்துல நீங்க பொங்கல் விழான்ற பேர்ல ஒரு கல்லூரிக்கு போயிருந்தீங்க. அந்த கல்லூரி யாருதுன்னு சொல்லவா? அதிமுகவில் இருக்கக்கூடிய, அதாவது திருச்சியில உள்ள முசிறியில் உள்ள ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியை இயக்கக்கூடிய நபர்கள் யாரு தெரியுமா? அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய நிழலாக இருக்கக்கூடிய சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், அவருக்கு சொந்தமான கல்லூரி. அவருடைய பையன் பிரவீன்குமார் தான் நிர்வகித்து வர்றாரு.
இந்த கல்லூரிக்கு நீங்க ஏன் போனீங்க? நீங்க வேந்தரா அந்த கல்லூரிக்கு இல்லவே இல்லையே, பல்கலைக்கழகத்தான் நீங்க வேந்தர், அப்புறம் ஏன் அந்த கல்லூரிக்கு போனீங்க? ஏன் தெரியுமா? இவர் மீண்டும் எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுத்தி விட வேண்டும் என்பதற்காகவே எடப்பாடி பழனிசாமி உடைய நிழலாக இருக்கக்கூடிய இளங்கோவன் கல்லூரிக்கு போயிருக்கிறார் என்பதுதான் இன்னைக்கு பல கட்டுரைகள் வெளிவரக்கூடிய விஷயமா இருக்கு. அந்த கட்டுரைகள் எல்லாம் உங்களுக்கு காட்டுற பாருங்க. அதுல மிக தெளிவாகவே இவங்க மறுபடியும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஆளுநர் மூலமாக ஏற்பாடு செய்கிறதா அந்த பாஜக அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஏன் ஆளுநர் இதுக்கு முன்பு இந்த வேலையை செஞ்சது இல்லையான்னா செஞ்சிருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வித்யாசாகர் ராவ் அவர் என்னங்க பண்ணாரு? ஆளுநர் என்பதை மறந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ரெண்டு பேர் கையை இணைச்சு நீங்க ஒன்னா செயல்படுங்கன்னு சொல்லி இணைச்சாரா இல்லையா? இவ்வளவே நம்ம ரவி அவர்களே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நினைக்கிற அந்த பொங்கல் விழாவுல எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்சி ஒரே டேபிள்ல உட்கார வச்சு விருந்து கொடுத்தாரா இல்லையா? அப்ப எல்லாரும் என்ன பேசிட்டு இருந்தாங்க? ரெண்டு பேரும் இணையணும், கட்சி வந்து ஒன்னாகணும், bjp கூட கூட்டணி வைக்கணும்ன்ற பேச்சுவார்த்தை அப்ப நடந்துச்சா இல்லையா? அப்போ இங்கே பாஜக என்ற கட்சியை வளர்க்க வேண்டும், அதற்கான கூட்டணி பேச்சுவார்த்தையை கூட தன்னுடைய அரசியலமைப்பு சட்ட பதவியே மறந்து ஒரு ஏஜென்ட்டாக இவர் செயல்படுகிறாரு. இவர் அபத்தமான வேலையை பண்ணிக்கிட்டு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து அபத்தமான வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டே வந்து பாடம் எடுக்கிறாரு. இப்படி இவர் அரசியலமைப்பு சட்டத்தை ஃபாலோ பண்ணாதனாலதான் ஒரு வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்திற்கே போய் தமிழ்நாடு ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்களை உடனடியாக நீக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மனுவை போட்டாரு. அந்த மனுவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆளுநருடைய செயல்பாடு, அவர் தமிழ்நாடு ஆளுநராக இருக்க வேண்டாம் என்று நினைப்பதை போல இருக்கு அப்படின்னு இருக்காரு. ஆமா, உண்மைதான். இப்ப கூட முதலமைச்சரை பாருங்க, இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர் என்பதை போல ஒரு பிம்பப்படுத்தக்கூடிய வேலையில இவர் ஈடுபடுறாரா இல்லையா? ஒரு முதலமைச்சர் கூட தொடர்ச்சியான ஒரு மோதல் போக்கை இவர் கடைபிடிக்கிறாரா இல்லையா? தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய மரபை மாத்தணும்னு நினைக்கிறாரா இல்லையா? அவை இவர் தமிழ்நாடு ஆளுநராக இருக்க வேண்டும் என்ற எண்ணமே இவருக்கு இல்ல. எண்ணம் இருந்திருந்தா தமிழ்நாடு சட்டமன்றம் நடத்தக்கூடிய சட்டங்களுக்கு ஒரு ஒப்புதல் கொடுத்திருப்பாரு, அதையும் செல்லல. அப்புறம் அடுத்த அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறாரு? விளம்பரம் தேடும் நோக்கத்திலேயே ஆளுநர் ரவி அவர்கள் செயல்படுகிறார். நூற்றுக்கு நூறு உண்மைதான். ஏன்னா இந்த தேசிய கீதம் முன்பே பாட வேண்டும். ஏன் ஆளுநர் விழாவில தேசிய கீதம் பாடல அப்படின்றத எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழாவிலேயே தேசிய கீதம் ஒலிக்கப்படலை அப்படின்றதுக்காக ஒரு வழக்கு போடப்பட்டுச்சு. முந்தைய வீடியோல நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம். அப்ப அந்த வழக்கை ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் என்ன சொன்னாரு? விளம்பர நோக்கத்துக்காக இதை போட்டிருக்கிறாங்க, அப்படியெல்லாம் தேசிய கீதம் பாடணும்லாம் இல்ல கவர்னர் விழாவுல அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞரே சொன்னாரு. அப்ப அதே விளம்பர நோக்கம் இவருக்கு பொருந்துதா? அப்ப இந்த பாயிண்ட் சரி. அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இவருடைய செயல்பாடு இருக்கு, இதுவும் கரெக்டானது. அப்ப இந்த வழக்கு யார் தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னா வழக்கறிஞரான ஜெய் சுகின் என்பவர் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இப்பதாங்க இதுல நமக்கு ஒரு கேள்வி வருது, எல்லாருக்குமே இயல்பாக வரலாம். ஆளுநரை வந்து கோர்ட்டால நீக்க முடியுமா அப்படின்றத இப்ப தெளிவாக சட்ட விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பாத்திரலாம். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இவரை நியமிக்கிறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டாதான் நீக்கிறது எப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் நூத்தி ஐம்பத்தஞ்சு நூத்தி ஐம்பத்தி ஆறு படி கவர்னர் வந்து குடியரசுத் தலைவராக தான் நியமனம் பண்ணப்படுறாரு. குடியரசுத் தலைவர் யார கட்டுப்பாட்டுல இயங்குறாங்க அப்படின்னா பிரதமர் மற்றும் அமைச்சரவை கட்டுப்பாட்டுல. அப்போ ஒன்றிய அரசுடைய மாநில அரசுடைய பிரதிநிதியாக தான் இந்த கவர்னர் என்பவர் வராரு. கவர்னருடைய நியமனம், அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, இவருக்கு பதவிக்காலம் அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு வரையறையுமே இல்லை. நம்ம கூட கேட்கிறோம்ல, என்ன ஆளுநர் ரவி அவர்கள் அவர் வந்து எக்ஸ்பைரி ஆயிட்டாரு, காலாவதி ஆயிட்டாரு, எப்படி இவர் இங்க செயல்படுறாரு அப்படின்னு. அந்த அதற்கான மெயின் காரணமே என்ன அப்படின்னா, அந்த நியமனம், இவங்களுடைய நியமனத்துல என்ன சொல்றாங்கன்னா, குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை இவர் ஆளுநராக செயல்படலாம் அப்படின்ற வார்த்தை இருக்கு. அப்ப இங்க ரவி ஆளுநராக செயல்படுகிறார் என்பது பதவிக்காலம் முடிவதை தாண்டி குடியரசுத் தலைவர் விரும்பும் வரைக்கும் இவர் செயல்படலாம் என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்காக தான் இந்த காலாவதியாக போன பின்பும் ஆளுநர் ரவி அவர்கள் இங்க பதவியில நீடிச்சுக்கிட்டே வர்றாங்க. ஆனா இவருக்கு என்ன பதவி காலம் கிடையாதா? இவர் என்ன வந்து விரும்பும் வரைக்கும் இருந்துடலாமா? இதற்கு எதிராகவும் கேஸ் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பாத்தீங்க அப்படின்னா Surya Narayan Chaudhary versus Union of India, இந்த வழக்குல வந்து ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவர் ஆளுநருக்கு ஒரு பதவி காலமே கிடையாது, பதவி காலத்தை முதல் இருக்கணும், அது என்ன குடியரசுத் தலைவர் விரும்பும் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றதுனா நியாயமானதே இல்லை அப்படின்ற கருத்தை நீதிமன்றம் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சரி, இது நியமனமா? நீக்குவது எப்படின்னா, நீக்குவதற்கென்று எந்த சட்டமும் இல்லை, ஒரே ஒரு சட்டம் மட்டும்தான் இருக்கு. ஆர்டிகிள் அறுபத்தொன்னு, குடியரசுத் தலைவர் வந்து நினைத்தால் மட்டும்தான் ரவியோ ஆளுநரையோ வந்து நீக்க முடியும். ஒன்னா அவர் விரும்பாம போயிடலாம், இல்ல அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவரை வந்து மாத்தலாம். அப்போ இவரை நீக்கவே முடியாதா? ரவியுடைய செயல்பாடை இப்படித்தான் நம்ம சகிச்சுக்கிட்டு போனோமா அப்படின்னு கேட்டா அதற்கும் வழி இருக்கிறது. என்ன வழி அப்படின்னா, ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதின் படிதான் பதவி பிரமாணம் வந்து ஏற்றுக்கொள்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும் என்றுதான் அவருடைய பதவி பிரமாணம் சொல்லுது. அப்போ ரவி அவர்களையோ அல்லது ஆளுநரோ அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் போகிறது அப்படின்ற பட்சத்துல தாராளமாக இவர் மீது கோர்ட்ல வழக்கு போடலாம். எந்த கோர்ட்ல அப்படின்னா, அரசியலமைப்பு சபைன்னு இருக்குல்ல, கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுன்னு, அவங்க கிட்ட இந்த வழக்கை கொண்டு போய் ரவி அவர்களை நீக்குவதற்கான சட்ட வழிவகை இருக்கு. அப்போ ரவி அவர்களை அங்க போய் தாராளமா முறையிடலாம். அப்படிதான் இப்ப வழக்கு என்பது முறையிடப்பட்டிருக்கு. அப்ப சில பேர் கேட்கலாம், இல்லைங்க ஆர்டிகிள் முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு என்ன சொல்லுது, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் மீது எந்த ஒரு குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடியாது, கோர்ட்டுக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி இருக்குன்றாங்க. அந்த விதி என்பது ஆளுநருக்கு அரசியலமைப்பு சட்ட அந்த நோக்கத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையுமே விரும்ப மாட்டேன் என்று அறிவிக்கும் போதும் அது பொருந்தாம போயிடுது. அந்த ப்ரொடக்ஷன் வந்து அப்ப கிடைக்காது. ஏற்கனவே இந்த ப்ரொடக்ஷன் இருக்கும்போது முன்னாள் தலைமை நீதிபதியான சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வந்து ஆளுநருக்கு வந்து பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க, மண்டையில குட்டு வச்சிருக்கிறாங்க, அவங்கள பதில் சொல்ல வச்சிருக்கிறாங்க. ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் ஆளுநருக்காக பேசி எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கோமா இல்லையா? அப்ப இந்த ப்ரொடக்ஷனையுமே வச்சு ஆளுநரால தப்பிக்க முடியாது. அப்ப ரவி அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்றத நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரவி அவர்களுடைய செயல்பாடே அதுக்கு உதாரணமா இருக்கு. ரவி என்ன சொன்னாரு? செக்குலரிசம் அப்படின்ற வார்த்தையே இதை சேர்க்கக்கூடாது, பிரியாம்புள்ள இருக்கிறதே வந்து தப்பு அப்படின்னு சொல்லி எதிர்த்தாரு. அதுக்கு அர்த்தமே இல்லைன்றாரு. இந்த செக்குலரிசம்ன்ற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக பிரியாம்புள்ள சேர்க்கப்பட்டது. அது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் படியுமே பாத்தீங்கன்னா, அப்போ தேர்தல் ஆணையத்துல எந்தெந்த கட்சியெல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இந்த பிரியாம்பிள் அந்த செக்குலரிசம்ன்ற வார்த்தையுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய கட்சி விதிகள்ல மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப செக்குலரிசம் என்பது அரசியலமைப்பு சட்டத்துல வந்துருச்சா? அந்த வார்த்தையை இவர் கேள்வி எழுப்புறார், எதிர்க்கிறார். இந்திரா காந்தி இப்படி பண்ணிட்டாங்கன்ற பழியையும் போட்டாரா இல்லையா? அப்ப இது ஒன்னே போதும் இவர் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையே வைக்கல அப்படின்றது. அது போக இவருடைய ஏகப்பட்ட செயல்பாடுகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக தான் இருக்கு. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியான்ற வார்த்தையை கூட கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாரத்ன்றாரு. அப்படிப்பட்ட இவரை கண்டிப்பாக அரசியலமைப்பு பெஞ்ச், அந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் கண்டிப்பாக விசாரித்து இவரை நீக்குவதற்கோ அல்லது நீக்க சொல்லி குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைப்பதற்கோ அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சட்டத்துல அந்த இடம் இருக்கு. அதனால ரவி அவர்கள் மீதான இந்த வழக்கு என்பது கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்தால ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரி, இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் சட்ட ரீதியான பிரச்சனைங்க. ஆனா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க சமீபத்துலதான் பாத்தீங்கன்னா அண்டை மாநிலமான கேரளாவுடைய ஆளுநரை மாத்துனாங்க, பாண்டிச்சேரியுடைய ஆளுநரை மாத்துனாங்க, ஏகப்பட்ட ஆளுநர்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கிறாங்க. ஏன் மாத்தாங்க? ரவியை மட்டும் மாற்றவே இல்லை. அவர் பதவிக்காலம் முடிஞ்ச பிறகும் அவர் வந்து இப்ப நீடிச்சுட்டே வராரு, குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை அப்படின்ற அந்த விதியை வச்சு. அப்ப ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் மாத்துறாங்க, நமக்கு ஏன் மாத்தல அப்படின்னா, நீங்க கேரளாவே எடுத்துக்கோங்களேன். கேரளாவுல அங்க ஆளுநர் வெளியே போனாவே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போய் மறிப்பாங்க, காரை போய் தட்டுவாங்க, காரை மறிச்சு போராட்டம் பண்ணுவாங்க. ஆளுநர் வந்து பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு காட்டேஜ்ல வந்து தங்கினாருன்னா அந்த காட்டேஜை சுற்றி வளைப்பாங்க, அந்த காட்டேஜ் சுத்தி பேனர் அடிப்பாங்க, ரோட்ல வந்து கவர்னரே வெளியேறுன்னு எழுதுவாங்க, ஆரிய வந்தேரியே வெளியேறுன்னு எழுதுவாங்க, இந்த பிரிட்டிஷ் பதவி எங்களுக்கு தேவையில்லைன்னு எழுதுவாங்க. தொடர்ச்சியாக கவர்னருக்கு எதனா கருப்பு கொடி காட்டுவாங்க. கவர்னரால வெளியே போக முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டுச்சு. அரசு ரீதியாகவும் சட்டமன்றத்துல கவர்னருக்கு நெருக்கடி கொடுக்கச்சு. நாம எப்படி வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி போய் உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டாரோ அதே போல கேரளா அரசும் போய் வழக்கு போட்டாங்க. ஆனா அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக மட்டும் நெருக்கடி என்பதை தாண்டி கேரளாவுல மாணவர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலுமே ஆளுநருக்கு நெருக்கடி என்பது கொடுக்கப்பட்டுச்சு. அதனாலதான் அந்த நெருக்கடி தாங்க முடியாம தான் ஆளுநர் என்பதை மாற்றி அமைச்சாங்க ஒன்றிய அரசு. ஆனா இங்க ரவி அவர்களுக்கு அப்படியான நெருக்கடி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா மக்கள் மன்றத்திலே மாணவர்கள் மன்றத்திலே இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்படிப்பட்ட நெருக்கடி வந்தாதான் ரவி அவர்களை அரசியல் ரீதியாக மாற்ற வைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் ஒன்றிய அரசு செய்யும். குடியரசுத் தலைவராக இதுக்கு மேல இருந்தா ரவிக்கு பாதுகாப்பு இல்ல, இவரால நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் ஒன்றிய அரசுக்கு வரும். அப்படி ஒரு எண்ண ஓட்டம் வந்ததுனாலதான் இங்க கேரளாவுல வந்து மாத்துனாங்க. ஆனா தமிழ்நாட்டுல ரவி அவர்களுக்கு அப்படி எந்த ஒரு எதிர்ப்புமே வராதனாலதான் ரவி அவர்கள் தொடர்ச்சியாக இருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, தெலுங்கானாவை போல பில்ல வந்து கட் பண்ணுங்க. இவ்வளவு இந்திய இறையாண்மைக்கு எதிராகவே முதலமைச்சரை பேசுறாரு அப்படின்னா ஏதாவது ஒரு எதிர்ப்பு அரசு ரீதியா காட்டுங்க. ஒண்ணு கோர்ட்டுக்கு போங்க, இல்லையா அவருடைய பில்லை தான் நிறுத்துங்க, விமான பில்லை கட் பண்ணுங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை டெல்லிக்கு போறாரு, மாசத்துக்கு நாலு முறை டெல்லிக்கு போறதை பார்க்க முடியுது. அப்ப இவருக்கு போகக்கூடிய அந்த விமான பில்லை கட் பண்ணுங்க, இவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த சம்பள பாக்கி நிறுத்துங்க. இவருடைய மகன்லாம் பாத்தீங்கன்னா ஊட்டியுடைய ஆளுநர் மாளிகையில பிடபிள்யூடி காசை வச்சு பெயிண்ட் அடிச்சிருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் எதுக்கு இவருக்கு செய்யணும்? தமிழ்நாடு வளருவதை ஜீரணிக்க முடியல இவரால. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரையும் இவர் கேள்விக்குறியாக்குறாரு. இப்படிப்பட்ட நபருக்கு ஏதாவது ஒரு நெருக்கடியை அரசு ரீதியாக கொடுக்கணும். அதே சமயத்துல அரசு ரீதியாக கொடுப்பதை மட்டும் தாண்டி மாணவர்கள் மத்தியில், ஏன்னா உங்களுக்கு துணைவேந்தர்கள் நியமிக்கப்படுவதே இல்லை. யூஜிசி வந்து இப்ப மிகப்பெரிய மாறுதல்களை பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய மாணவருடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக போகுது. அப்ப இங்க மாணவர்கள் தான் களத்துக்கு வந்தா மட்டும்தான் இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். கண்டிப்பாக இந்த ரவியுடைய செயல்பாடு தொடர்ச்சியாக இப்படி இருந்துச்சு அப்படின்னா அமைதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயும் மிகப்பெரிய போராட்டம் வந்து விடுவோம் என்ற அச்சம் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு. அதற்கு ரவி வழிவகுத்து விடக்கூடாது. ரவி அவர்கள் சட்டத்தை மதித்து ஆளுநராக இருந்தால் இங்கு இருக்கட்டும், இல்லை என்றால் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போகட்டும் அப்படின்றதான் எல்லோருடைய நிலைப்பாடு. நன்றி.